ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம டாலியா கிழங்கு கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தோம்ல, அதை தான் நட போகிறோம். இது வந்து நம்ம ப்ரோக்கோலி இருக்குல்ல, ப்ரோக்கோலியோட தண்டை நட்டு வச்சுருந்தோம்ல, அந்த க்ரோ பேக் தான். ஸோ இதில் வந்து அந்த ப்ரோக்கோலியோட தண்டு எதுவுமே முளைக்கலை. ஸோ அதை வந்து நம்ம செடிக்கு உரமாட்டே எடுத்துக்கலான்னு சொல்லிக்கிட்டு அந்த மக்காத இடம்லாம் எடுத்து நம்ம வேறு நம்ம பப்பாளி நட்டை அந்த பாட்டில் போட்டுட்டு இதில் வந்து நம்ம இன்றைக்கி அந்த டாலியா கிழங்கை தான் நட போகிறோம். இந்த டாலியா கிழங்கு வந்து நான் வந்து லூலு மாலில் தான் வாங்கியிருந்தேன். லூலு மாலில் வந்து அந்த ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் போட்டிருந்தாங்கல்ல, அன்னைக்கு தான் வாங்கியிருந்தேன். ஒரு பாக்கெட் டாலியா கிழங்கு வந்து 100 ருபீஸ் மல்டி கலர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். இல்லாமல் சிங்கிள் பீஸ் எல்லாமே ஒன்று வந்து 40 ருபீஸ் 50 ருபீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து ரெண்டு கிழங்கு வந்து அழுகி போச்சு. ஸோ மீதி இருக்கிற கிழங்கு வந்து முளைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதில் பாதி எல்லாமே அழுகி போச்சு, மீதி தான் இருக்குது. ஸோ நட்டு பார்க்கலாம், வந்து தான் வரட்டும் அப்படின்ட்டு. இதில் வந்து அவங்க இந்த மாதிரி வச்சுருக்கனால எது வந்து நம்ம மண்ணில் வைக்கிறது, எது வந்து மண்ணுக்கு மேலே இருக்கிறது அப்படின்னு எதுவுமே தெரியலை. ஸோ ஒன்று ரெண்டு கிழங்குல மட்டும் தான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. ஸோ எப்படியோ நட்டு வைப்போம். நட்டு வச்சு வந்தோன்னா பார்க்கலாம். அவங்க வந்து மண்ணில் வைக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன மெத்தடில் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ இருக்கட்டும், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபுல்லும் அந்த கோகோ பீட்டில் நட்டு வச்சுருக்கிறேன். இப்போ ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி கிழங்க நட்டாச்சு. ஃபுல் கோகோ பீட்டில் தான் நட்டு வச்சுருக்குறோம். ஸோ இது துளிர்த்து வந்துச்சுன்னா இதோட அப்டேட் நம்ம பார்க்கலாம். இல்லாமல் டாலியா வந்து கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதும் இல்லை. ஸோ இனி வந்து இந்த டாலியா நமக்கு துளிர்த்து நல்லபடியாக துளிர்த்து வந்துச்சுனாக்கி நம்ம அடுத்த வீடியோவில் இதை வந்து கட்டிங்ஸ் மூலமாக வச்சு பார்க்கலாம். ஸோ நம்ம கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்குறது இந்த டாலியா ஒன்று, இன்னொன்று நம்ம அந்த ஜெவந்தி செடி இருக்குல்ல, இதுவும் ட்ரை பண்ணலாம்னு நினச்சிருக்கிறேன். பார்ப்போம். இனி வந்து நமக்கு இப்போ வெயில் காலம், ஸோ மழை விழுந்ததுக்கப்புறமா அந்த மாதிரி நட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. நானும் இந்த டாலியா செடி வந்து நிறைய எப்படி நடுறதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த கிழங்கு மூலமாக நடுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்ச் பண்ணி பார்த்து தான் நட்டு வச்சுருக்கேன். ஸோ இல்லாமல் வந்து நிறைய பேர் அந்த இலை எல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் மக்க வச்சு அந்த மாதிரி எல்லாமே நட்டு வச்சுருந்தாங்க. நிறைய பேர் மண்ணுலேயுமே நடுறாங்க. ஸோ இவங்க வந்து நான் வாங்கும்போதே இந்த கடையில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து மண்ணில் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன ரீசன் கேட்டேன், அவங்க சொன்னது எனக்கு புரியலை. அவங்க வேறு லாங்குவேஜ், ஸோ எப்படின்னு தெரியலை. நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் வந்து டாலியா பிளான்ட் நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் டாலியா வந்து வளர்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற மாதிரி இந்த வீடியோ பார்க்குற அடுத்தவங்களுக்கும் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.